பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பதினான்காவது கணக்கு பார்க்குறோம். ஏ ஈக்குவல் டு ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ எனில் A inverse equal to one by ரெண்டு இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ என காட்டுக. இடது பக்கமும் வலது பக்கமும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறோம். நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையானது ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ. இதில் இடது பக்கம் வலது பக்கம் சமம்னு காட்டினா நமக்கு இன்னும் லென் லென்த்தி ப்ராசஸாக வரும் அதனுடைய ரிசல்ட்டு. அது சுருக்கமாக எப்படி கணக்கிடலான்னா, இங்கே இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டை, அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டை என்ன செய்யலாம்னா இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். வகுத்தல்ல இருக்கக்கூடிய ரெண்டானது இடது பக்கம் வரப்போ என்னவாகும்னா பெருக்கல்ல மாறும். Two A inverse equal to ஒன்னால் பெருக்கிறப்ப ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகள் அப்படியே தான் இருக்கும். ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ. இதில் இன்னும் சிம்பிளாக எப்படி கால்குலேட் பண்ணலான்னா, இரண்டு பக்கமும் இருபுறமும் ஒரு ஏவால் பெருக்க வேண்டும். இருபுறமும் ஏவால் பெருக்க. இப்படி ஏவால் பெருக்கிறப்ப மதிப்பு two A inverse A A square into A minus மூணு ஐ இருக்குது, அதை ஒரு ஏவால் பெருக்கிறோம். ஏ இன்வர்ஸ் ஏ அப்படிங்கிறது நமக்கு எதற்கு சமம்? A A inverse A inverse A அப்படிங்கிறது ஐக்கு சமம். அது ரிசல்ட்டு டூ ஐன்னு இங்கே கொடுத்துடலாம். ஏ ஸ்கொயரையும் ஏவையும் பெருக்கிறப்ப அடிமானம் சமமாக இருக்கிறப்ப அடுக்களை அடுக்குகளை கூட்டிடுவோம். ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று, அப்போ இங்கே ஏ கியூபு. ஐ அலகு அணியோட எந்த ஒரு அணியை பெருக்கினாலும் மதிப்பு என்னன்னா அதே அணி தான் வரும். அப்போ ஐயோட ஏவை பெருக்கிறப்ப ஏ தான் மதிப்பு, மைனஸ் மூணு ஏன்னு எழுதிடுறோம். இப்போ இரண்டு I equal to A cube minus மூணு ஏ. ஏ கியூப் மைனஸ் மூணு ஏவை நம்ம முதல்ல கணக்கிடுறோம். அது இரண்டு ஐக்கு சமம்னு நிரூபிக்க போகிறோம். என நிரூபித்தால், அப்போ இந்த ரிசல்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதை மட்டும் காட்டணும்னா போதும். ஏன்னா நிரூபித்தால் போதும். இப்போ முதல்ல ஏ கியூப் மைனஸ் மூணு ஏவில் ஏ கியூபோட மதிப்பு நமக்கு தெரியணும். ஏ கியூபை எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் இன்ட்டு ஏன்னு பிரித்து எழுதலாம். இப்போ ஏ ஸ்கொயர் முதல்ல கால்குலேட் பண்ணலாம். ஏ ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? ஏ இன்ட்டு ஏ. ஏ அணியை எழுதிடுவோம். ஏ அணி என்னது? ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ. திரும்ப ஏ அணியவே இது கூட பெருக்கிறோம். ஏ இன்ட்டு ஏங்கிறப்ப ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ.
முதல் அணியின் முதல் நிரலோட இரண்டாவது அணியின் ஒவ்வொரு நிரலையும் நம்ம பெருக்கிறோம். அணி பெருக்கல் என்ன செய்கிறோமோ நார்மலாக அந்த அணி பெருக்கலை செய்கிறோம். ஸோ அப்போ மதிப்பு ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. முதல் அணியோ முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறோம். இரண்டாவது அணியில் ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அடுத்து ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. முதல் அணியின் இரண்டாவது நிறையை எடுத்துக்கிறோம். அதனோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அடுத்து ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அடுத்து ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. முதல் அணியின் மூன்றாவது நிறைக்கு வரும். மூன்றாவது நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறோம். அப்போ மதிப்பு ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ. ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஜீரோ பெருக்கல் ஜீரோ மதிப்பு ஜீரோ. இப்போ இதை இந்த மதிப்புகளை சுருக்கி எழுதுவோம். ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு, ஒன்று ஒன்று, ஒன்று இரண்டு ஒன்று, ஒன்று ஒன்று இரண்டு. ஏ ஸ்கொயர் கணக்கிட்டுட்டோம். அடுத்து ஏ கியூப் எழுதுவோம். ஏ கியூப் எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் இன்ட்டு ஏன்னு எழுதுவோம். ஏ ஸ்கொயரோட மதிப்புகளை எழுதிடுறோம். இரண்டு ஒன்று ஒன்று, ஒன்று இரண்டு ஒன்று, ஒன்று ஒன்று இரண்டு. அடுத்து ஏ என்ற அணியின் உறுப்புகளை எடுத்து எழுதிடுறோம். ஏ என்ற அணியானது ஜீரோ ஒன்று ஒன்று, ஒன்று ஜீரோ ஒன்று, ஒன்று ஒன்று ஜீரோ. அணி பெருக்கல் செய்கிற இரண்டு அணிக்கும் முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கி எழுதுகிறோம். ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அடுத்து இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. மூன்றாவது நிரலை பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. இரண்டாவது நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன் ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று.
இரண்டாவது நிறையோட மூன்றாவது நிரலை பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. முதலணியின் மூன்றாவது நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு. அடுத்து ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ. ஒன்று ப்ளஸ் ஒன்றை கூட்டிடுறோம். ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று மூன்று, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஒன்று ரெண்டு. இதை பெருக்கிட்டோம். அடுத்து ஏ கியூப் மைனஸ் மூணு ஏ, ஏவோட மதிப்பு தெரியும், அதை கணக்கிட்டுருவோம். ஏ கியூப் மைனஸ் மூணு ஏ ஈக்குவல் டு ஏ என்ற அணியை எழுதிடுறோம். ரெண்டு மூணு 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 ரெண்டு மூணு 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 இரண்டு மைனஸ் மூன்று. ஏ அணியை எடுத்து எழுதிடுறோம். ஏ என்ற அணியானது என்ன? ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று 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 ஜீரோ. இரண்டு மூன்று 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 இரண்டு மூன்று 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 இரண்டு. முதல் அணியை அப்படியே எழுதிட்டோம். இரண்டாவது அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மூன்றால் பெருக்கிறோம். இப்போ மதிப்பு என்ன? ஜீரோ பெருக்கல் மூணு ஜீரோ, ஒன்று பெருக்கல் மூணு மூன்று மூன்று, மூன்று ஜீரோ மூன்று, மூணு மூணு ஜீரோ. ஒவ்வொரு எண்ணையும் மூன்றால் பெருக்கிட்டோம். இந்த இரண்டு அணிகளையும் கழிக்கலாம். இரண்டு மைனஸ் ஜீரோ, மூணு மைனஸ் மூணு, மூணு மைனஸ் மூன்று. அடுத்து மூணு மைனஸ் மூணு, இரண்டு மைனஸ் ஜீரோ, மூன்று மைனஸ் மூணு, மூன்று மைனஸ் மூணு, மூன்று மைனஸ் மூணு, இரண்டு மைனஸ் ஜீரோ. இதை சுருக்கி மதிப்பெண்ணான்னு எழுதுவோம். ரெண்டு மைனஸ் ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ, மூன்று மைனஸ் ஜீரோ ஜீரோ ரெண்டு, மூன்று மைனஸ் மூணு ஜீரோ ஜீரோ ஜீரோ, ரெண்டு மைனஸ் ஜீரோ ரெண்டு.
இதிலிருந்து ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மதிப்பு என்னென்னா ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்று. இது ஒரு அலகு அணி. அலகு அணி அப்படிங்கிறப்ப என்னது? இரண்டு ஐன்னு கொடுத்துடலாம். நிறுவ வேண்டிய நிபந்தனையானது ஏ கியூப் மைனஸ் மூணு ஏ, ஏ கியூப் மைனஸ் மூணு ஏவானது இரண்டு ஐக்கு சமம்னு காட்டணும். இரண்டு ஐக்கு சமம்னு காட்டிட்டோம் என்பதிலிருந்து ஏ கியூப் மைனஸ் மூணு ஏ ஈக்குவல் டு இரண்டு ஐ என்பதிலிருந்து என்ன நிரூபணம்? ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் மூணு ஐ என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.